ஹாய், வணக்கம். இந்த நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் திருந்திட்டீங்க. முன்னாடி உள்ள நபர் அல்ல நீங்கள், முன்னாடி உள்ள கேரக்டர் அல்ல நீங்கள், முன்னாடி மாதிரி நீங்கள் பேசலை, மாறிக்கிட்டீங்க, வாழ்க்கையில் மாறிட்டீங்க, சிறப்பாக மாறிட்டீங்க. மாறினதுக்கப்புறம் சில நபர்கள் உங்களை அதே கண்ணோட்டத்தோட இப்போவும் பார்க்கறதாக இருந்தால், உங்களுடைய பேடஸ்ட் வெர்ஷன், உங்களுடைய முன்னாடி காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதையே இப்போ டிஸ்கஸ் பண்ணுறதாக இருந்தால், அப்படிப்பட்ட நபர் தான் நீங்கள் இப்போவும் சொல்கிறதாக இருந்தால், உங்களுடைய ஓல்டர் வெர்ஷனை பற்றி, உங்களுடைய பழைய உங்களை பற்றி, அவர் அப்படிப்பட்டவர், அப்படி தான் இருந்தார், அப்படி தான் பேசினார், அவர் அப்படி என்ன வலிக்க வச்சார், பழைய விஷயத்தை மறுபடியும் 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 பேசுகிறதாக இருந்தால் அவங்கள உங்கள் வாழ்க்கையிலிருந்து கட் பண்ணுறது நல்லது. நமக்கு இன்னும் வளர வேண்டியது இருக்குது. இப்போ வந்த கட்டத்தை விட அடுத்த கட்டத்தை நோக்கி போக வேண்டியது இருக்குது. நம்மளுடைய ஓல்டர் வெர்ஷனை பற்றி பேசக்கூடிய நபர்களை நம்மளுடைய வாழ்க்கையில் வேண்டாம். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.